இன்று காலை தலைமைச் செயலகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த தன் வாகனத்தின் சுழல் விளக்கினை அகற்றி பிரதமர் நரேந்திர மோடியின் கோரிக்கையை நிறைவேற்றினார் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி.
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் மக்களோடு மக்களாக பயணம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் பிரதமர்கள் மற்றும் அமைச்சர் பெருமக்கள், முதலமைச்சர்கள், மற்ற துறையைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் அனைவரும் தங்கள் கார்களிலே வைக்கப்பட்டுள்ள சிவப்பு சுழல் விளக்குகளை அகற்ற வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் முதலமைச்சர் என்னுடைய காரில் பொருத்தப்பட்டுள்ள சிவப்பு சுழல் சுழல் விளக்குகளை இப்பொழுது நான் அகற்றியிருக்கின்றேன். என்னோடு அமைச்சர் பெருமக்களுடைய காரில் இருக்கின்ற சுழல் விளக்குகளும் அகற்றிக் கொள்வார்கள். அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள உயர் அதிகாரிகளுடைய கார்களிலே பொருத்தப்படுகின்ற சிவப்பு சுழல் விளக்குகளையும் அகற்றப்படும்.
தமிழக முதல்வர் எடப்பாடியின் இந்த செயல்பாட்டினை தொடர்ந்து தமிழக அமைச்சர்களும் அரசு அதிகாரிகளும் தங்கள் வாகனத்தின் சுழல் விளக்குகளை அகற்றுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜயராகவனுடன் மணிக்கொடி மோகன், Red Pix News.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix media private limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.